முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய அணை கட்ட கேரளா திட்டம், தமிழகம் கண்டனம். நாளை ஆறாவது கட்ட தேர்தல். 58 நாடாளுமன்ற தொகுதிகளில் பிரச்சாரம் ஓய்ந்தது. மேனகா காந்தி, தொழிலதிபர் நவீன் ஜிண்டால் களம் காண்கிறார்கள். தங்கம் விலை ஒரே நாளில் பவுனுக்கு 880 குறைவு. சென்னை NIA அலுவலகத்துக்கு வந்த மர்ம அழைப்பால் பரபரப்பு. பிரதமர் மோடிக்கு கொலை மிரட்டல். இந்தியில் பேசியவரை பிடிக்க தேடுதல் வேட்டை. நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை. பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து 11,567 கன அடியாக அதிகரிப்பு. பரவலாக மழை பெய்த நிலையில் தமிழ்நாட்டில் வெப்பநிலை மீண்டும் படிப்படியாக அதிகரிக்கும். வானிலை ஆய்வு மையம் தகவல். வங்காளதேச MP கொலை வழக்கில் திடீர் திருப்பம். உடலை துண்டு துண்டாக வெட்டி பிரிட்ஜில் வைத்த கொடூரம். 5 கோடி கொடுத்து அமெரிக்க நண்பரே தீர்த்து கட்டினார்.